பெருவெள்ளமாக இந்த ஆலயம் தொடர்ந்து வளர்ச்சி பெற்றுக் கொண்டு வருகின்ற
தேரில் சுவாமி ஏறியதும் ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்தில் பார்த்தீங்கன்னா கருடன் வந்து
இந்திரன் இந்த பொன்னாலையிலே வந்து மனித பிறவி எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலத்திலே.
எல்லா அடியவர்களும் இப்பொழுது அரோகரா என்ற கோஷ ஏனெனில் ஊர் கூடி தேரெழுப்பார்கள்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணம் பொன்னாலை வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்துக்கு முன்னால் நிற்கிறோம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயத்தில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா. இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வருடத்தில் இரண்டு தேர் திருவிழாக்கள் இடம்பெறும். ஒன்று வந்து ஆவணி மகோற்சவம், அடுத்து அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக இன்றைய தினம் இடம்பெறுகின்ற அந்த வைகுண்ட ஏகாதசி உற்சவத்தோடு வருகின்ற அந்த தேர் திருவிழா இன்றைய தினம் இடம்பெற இருக்குது. ஆலயத்தினுடைய அந்த பிரமாண்டமான ராஜ கோபுரத்தை வந்து நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆலயத்துக்குள்ளே இந்த ரதோற்சவத்துக்கான பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் காலையிலே சொர்க்கவாசல் திறப்பு பூஜைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணி அளவிலே மிகவும் சிறப்பாக இங்கு இடம்பெற்றிருந்ததை நாங்கள் கண்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வசந்த மண்டப பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ரதோற்சவத்திற்கான சுவாமி உள்வீதி வலம் வந்து அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யாகசாலையில் பூஜைகள் எல்லாமே முடித்து கொண்டு அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தேரில் ஏறி வலம் வருவார். அந்த காட்சிகளை வந்து நாங்கள் இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுவாமி உள்வீதி வலம் வந்து யாகசாலையிலே பூஜைகள் எல்லாத்தையும் முடித்துக்கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி வெளிவீதி வலம் வருகின்றார்.
அதனைத் தொடர்ந்து அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கிரிஜை வழிபாடுகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கிறத நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வழிபாடுகள் நடைபெற்று இதில் வந்து தீபாராதனைகள் காட்டப்பட்டு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து தேரில் ஆரோகிக்கிற அந்த நிகழ்வு வந்து அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கருடன் ஊடாக வந்து சுவாமிக்கு வந்து மாலை மற்றும் பட்டுகள் சாற்றுகின்ற அந்த நிகழ்வு வந்து தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் சென்று அங்கே பொன்னாலையிலே
தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுவாமியை வந்து தேரில் ஏற்றிட்டோம்.
பிடிக்கும் பொழுது அங்கு ஆமை ஒன்று பெரிய அட்டகாசம் செய்தது.
இங்கே இடம்பெற இருக்கின்ற இந்த அற்புதமான நிகழ்வு பொன்னாலையிலே எப்பொழுதும் ரதோற்சவம் இடம் பொழுது பார்த்தீங்கன்னா கருட பகவான் வந்து இந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்தில் பிரமாண்டமாக இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரத்திலே வந்து அமருவார்.
நெஞ்சமே என்று அங்கே அடியவர்கள் இத்தகைய ஆலயத்திலே வந்து வழிபாடு செய்தால்
அது வந்து இங்கே காலாதி காலமாக இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான நிகழ்வு நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மாயவனுடைய அடியவர்கள் ஆலயத்தை மீண்டும் புனரமைத்து பல்லாயிரக்கணக்கான நிதி உங்களுடைய பங்களிப்பினாலே சிறு துளி பெருவெள்ளமாக இந்த ஆலயம் தொடர்ந்து வளர்ச்சி பெற்றுக் கொண்டு வருகின்ற அற்புதமும் அதன் சிறப்பும் நாங்கள் வியந்து பாராட்டத்தான் வேண்டும்.
பாருங்க, அந்த தேரில் சுவாமி ஏறினதுக்கு பிறகு அந்த இடத்துல வந்து தொடர்ச்சியாக நான்கு ஐந்து கருடன்கள் வந்து அந்த இடத்துல வட்டமிட்டு செல்கின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து அந்த கருடன் அங்கே கோபுரத்தினுடைய கலசத்திலே வந்து அமர்ந்து அமர்ந்து இருக்கிற அந்த காட்சியை வந்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இந்த நிகழ்வு வந்து வருடா வருடம், அதாவது ரதோற்சவத்தின் பொழுது ஆலயத்தினுடைய கம்பீரமான அந்த ராஜகோபுர கலசங்களுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா கருட பகவான் அமர்வது என்பது வந்து வரலாறு ரீதியாக இங்கு வந்து இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக வந்து பார்க்கப்படுகின்றது.
அந்த வகையிலே பொன்னாலை தேரானது புறப்படுவதற்கு அங்கே தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான வேளையிலே
அதோட பார்த்தீங்கன்னா தேரினை வந்து தொடர்ச்சியாக வட்டமிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து ஆண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று அங்கே பெரியாழ்வார் திருமொழியிலே திருப்பல்லாண்டிலே மிக அற்புதமாக அற்புதமாக பாடியிருக்கின்றார். இதுவோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவமாய். ஏனெனில் ஊர்கூடி தேரெழுப்பார்கள். அங்கே திருவாரூரில் ஒரு வருடத்துக்கு அந்த தேர் இழுத்து செல்லப்படும். அதே போல தாம் பெற்ற வரத்தினாலே கோட்டைகள் முட்டும் ஒரே இடத்தில் இருந்ததனை அத்துடன் யுத்தம் செய்து இரவிலோ பகலிலோ நடைபெறக்கூடாது. அந்த நிகழ்வையே நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். அரோகரா அரோகரா. எல்லா அடியவர்களும் இப்பொழுது அரோகரா என்ற கோஷத்தை எழுப்பி அங்கே வரலாற்று சிறப்புமிக்க
விரும்புவோர் தயவு செய்து இங்கே வந்து பத்து சீட்டுகளை பெற்று உங்களுக்கான அர்ச்சனைகளை செய்யுமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறார்கள் கருவாளர் சபையினர்.
இந்த பொன்னால வரதராஜ பெருமான் ஆலயத்திலே நடைபெறுகின்ற
இங்கே ஆலய முன் மண்டபத்திலே அர்ச்சனைக்கான டிக்கெட்டுகள் விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றது.
வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவிலே இன்றைக்கு மகோத்சவமும் நடைபெற்று ஒன்பதாவது நாள் இன்றைக்கு ரதோற்சவம் நடைபெற்று இப்பொழுது அங்கே நாராயணன் பூமி தேவி மகாலட்சுமி சகிதமாக இப்பொழுது ஆலயத்தினுடைய வாசலை வந்து, எனவே பொன்னால வரதராஜ பெருமானுடைய அந்த தேவஸ்தானத்திலே வந்து வழிபடுகின்ற அடியவர்கள் எல்லோருக்கும் வாழ்க்கையிலே காணப்படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நீங்கி நோய் நொடிகள் எல்லாம் நீங்க வேண்டும்.
தயவு செய்து அர்ச்சனைக்கான டிக்கெட்டுகளை இங்கே வந்து பெற்று உங்கள் அர்ச்சனைகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் இங்கே திருப்பணிக்காக இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற கலண்டர் சால்வை போன்றவை இங்கே திருப்பணிக்காக விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அந்த ஆலயத்தின் திருப்பணிக்கு உதவி செய்ய விரும்பினால் இந்த வகையிலும் செய்யலாம். இங்கே நீங்கள் அற்ப ஏதாவது பணம் செலுத்த வேண்டுமானால் பற்று சீட்டினை பெற்று பணத்தை இங்கே செலுத்தலாம்.
அவர்கள் பிள்ளைகள் எல்லாம் உரிய காலத்தில் கல்வி, திருமணம் போன்ற வளர்ச்சியடைந்த சிறப்புகள் எல்லாம் கிடைக்க வேண்டும் என வேண்டி, பெருமானை வேண்டி, எல்லா மக்களையும் வேண்டி இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்ற நிகழ்வுகள் ஆண்டுதோறும் இரண்டு தடவை மகோற்சவங்கள் நடைபெறும்.
திருப்பணிக்கு பணம் செலுத்த விரும்புவோர் தயவு செய்து இந்த மண்டபத்திலே உள்ள காரியாலயத்தில் உங்களுடைய பணத்தினை செலுத்தி உங்களுக்கான திருப்பணியை நீங்களும் மேற்கொள்ளுமாறு அன்புடன் கூறுகிறார்கள்.
அதில் ஒன்று ஆவணி மாதத்தில் நடைபெறுகின்ற சற்று பெரிய திருவிழாவாக நடைபெறுகின்றது. இப்பொழுது மார்கழியிலே திருவாதிரையை முன்னிட்டு நடைபெறுகின்ற இந்த திருவெம்பாவை நிகழ்ச்சிகளுடன் தொடர்புடையதாக இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பாகும். ஈழத்தின் பல பகுதிகளிலே அங்கே விஷ்ணு ஆலயங்கள் காணப்பட்டாலும் இங்கே பொன்னாலையிலே காணப்படுகின்ற விஷ்ணு ஆலயம் அங்கே தனிப்பட்ட சிறப்பும் மகிமையும் வாய்ந்தது. ஏனெனில் இந்த ஆலயம் தொடர்பாக தட்சண கைலாய புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அங்கே இந்திரன் அங்கே முனிவருடைய சாபத்தினாலே துன்பப்பட்டான். அப்பொழுது முனிவர் அவனுக்கு இறங்கி, நீ இலங்கையின் வடபாலுள்ள பொன்னாலையிலே பிறந்து மீனவனாக வாழ்வாய், அப்பொழுது நான் ஆமை வடிவத்தில் அங்கே கடலிலே வருவேன், என்னை நீ தீண்டியதும் உனக்கு விமோசனம் நீங்கும் என்று அவர் ஆஞ்ஞையிட்டார். அதன்படி அங்கே இந்திரன் இந்த பொன்னாலையிலே வந்து மனித பிறவி எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலத்திலே முன்னொரு காலத்திலே இந்த சம்பவம் நடைபெற்றதாக தட்சண கைலாய புராணத்திலும் ஏனைய வரலாற்று நூல்களிலும் குறிப்பிடுகின்ற விடயத்தை நாங்கள் சொல்லிக் கொள்ளுகின்றோம். எனவே மிக பழமை வாய்ந்தது என்று நிரூபிக்க தட்சண கைலாய புராணம் போதும். அதேபோல இங்கே நாக வழிபாட்டினுடைய எச்ச எச்சங்கள் காணப்படுகின்றன. அங்கே நாகபாம்புக்கு பால் வைக்கும் நிகழ்வு இந்த ஆலயத்திலே காணப்படுகின்றது. பெருங்கற்கால பண்பாட்டுக்கு அப்பால் நடைபெற்ற இயக்கன் நாகர் காலத்திலே நாகபாம்பினை வழிபட்ட அந்த நாகருடைய கற்கள் இப்பொழுதும் ஆலயத்தினுடைய பின்வீதியிலே காணப்படுகின்றது. அதே போல நாகபாம்புக்கு பால் வைக்கும் நிகழ்வும் காணப்படுகின்றது. இந்த ஆலயம் முன்னொரு காலத்திலே போர்த்துகேயரால் இடித்து தரமட்டமாக்கி அங்கே அவர்கள் சங்கானையிலே கோட்டையை கொண்டே கட்டினார்கள். பின்பு அடியவர்கள் எல்லோரும் சேர்ந்து மீண்டும் இந்த ஆலயத்தை அமைத்து வழிபாடுகளை செய்து வருகின்றார்கள். இப்பொழுது ஆலயம் மிக பிரமாண்டமாக வளர்ச்சி வைத்து இந்த சீரும் சிறப்புடன் காணப்படுகிறது. எனவே தன்னை வந்து வழிபடும் அடியவர்கள் எல்லோருக்கும் பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும். எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று சீரும் சிறப்பும் பெற்று வாழ அந்த நாராயணனுடைய அருள் கிடைக்க வேண்டும் என வாழ்த்தி,
இந்த ஆருத்ரா தரிசனம் இந்த நாள் இருக்கு தானே, இந்த என்ன சொர்க்கவாயில் ஏகாதசி எந்த அளவு முக்கியமான?
இது சைவ இலங்கையிலே இந்த விஷ்ணு வழிபாடு சைவ சமயத்தவர்களாலே தான் வழிபடப்படுகின்றது. எனவே அங்கே இந்தியாவுக்கு சென்று வழிபட முடியாத இந்த நேரத்திலே திருவாதிரை நன்னாளிலே இங்கே இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்ற இந்த ஆருத்ரா தரிசனம் மிகச்சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுகிறது. எனவே இப்பொழுது அடியவர்கள் எல்லோரும் இந்த ஆருத்ரா தரிச தரிசனத்திலே வந்து வழிபட்டால் அங்கே சில நடராஜருக்கு சிதம்பரத்துக்கு செல்கின்ற அதே மாதிரியான பலன் இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டவர்கள் கிடைக்கும் என்று அடியவர்கள் நம்பி வழிபடுகின்றார்கள். அவர்களுக்கு சொத்தவையில் ஏகாதசி நாளும் விஷ்ணுவினுடைய ஒரு சிறந்த ஒரு நன்னாளாகும்.
சொர்க்கவாயில் ஏகாதசி.
ஒரு காலத்திலே பிரளயங்கள் எல்லாம் அழிவுற்று அங்கே விஷ்ணு மகாலட்சுமியுடன் அங்கே பா பாம்பிலே பஞ்சனையிலே படுத்திருந்த பொழுது மீண்டும் உலகத்தை படைக்க வேண்டிய அந்த ஒரு நாள் அங்கே சொர்க்க வாயிலை திறந்து மீண்டும் ஆன்மாக்களை படைத்து உலகத்தை இயக்குவதற்காக இந்த நாளை ஆரம்ப நாளாக கொண்டாடுகின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.